கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன். இமைப்பொழுதிலே உன்னை கைவிட்டேன். ஆண்டவர் இந்த வசனத்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக இங்கு எடுத்துரைப்பது என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பல இக்கட்டான நேரங்களில் தவிக்கின்ற போது ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று கலங்குகிற நேரத்தில் அவர் கைவிடுகின்ற ஆண்டவர் அல்ல. கைவிடுவது போல ஒரு தோற்றம் தெரியும். எந்த பக்கம் திரும்பினாலும் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். எதை செய்தாலும் தோல்வியில் முடியும். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான நேரத்திலே இருக்கின்ற போது ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் அப்படி என்று மனிதர்கள் எடுத்துக்கொள்வது இயல்பு. ஆனால் இமைப்பொழுதே உன்னை கைவிட்டேன் அப்படின்னு நாம் நினைக்காமல், எந்த நேரத்தில் நம்மை அவர் அணைத்துக் கொள்ளுவார், நம்மை விடுவிப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. அதுதான் ஒரு பக்தன் இப்படியாக அந்த பாடல் வரிகள் அமைந்திருக்கிறது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்வினிலே ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்வினிலே ஜீவனானிரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
என் கூடவே இரும் என் இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் என் இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எப்பேற்பட்ட நெருக்கத்திலிருந்தும் நமக்கு இருளாயிருக்கின்ற காரியங்கள் எல்லாம் வெளிச்சமாக்கி தருவார். உயிரற்ற நேரங்களிலே அவர் ஜீவனோடு நம்மை வழிநடத்துகிற ஆண்டவராயிருக்கிறார். ஆனாலே ஆண்டவர் நம்முடைய பிரச்சனையிலே கைவிட்டு விட்டார் என்ற அந்த நம்பிக்கையை அகற்றப்பட்டு ஆண்டவர் நம்மை கைவிடமாட்டார் என்ற உறுதியான நம்பிக்கையை வாழ்க்கையில பற்றி கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.